மறுபடிய நன்றி தெரிவிப்பு எல்லோரும் உற்சாகத்தோடு இருக்கின்றோம் அரசியல் மாற்றம் வருகிறது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மோடி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி மூன்றாவது முறையாக பாரத பிரதமரை அமர்த்த வேண்டும் என்பதில் அதே நேரத்தில் உங்களுடைய வீட்டுப் பிள்ளை உங்கள் அன்பு இந்த அண்ணாமலையும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற

அதிகமாக செய்யக்கூடிய பகுதி அதனால்தான் எல்லா அன்பு சகோதர சகோதரிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்காம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய விசைத்துறை பிரச்சனைக்கு

சோலார் மின் தகடுகளை உங்களுக்கு கொண்டு வருகின்றோம் திட்டம் இருபத்தி ஐந்து கொண்டு வருகின்றோம் அதே நேரத்தில் விவசாயத்தை பொறுத்தவரை நல்லா ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி காட்டுகின்றோம் அதற்கான நேரம் வந்துவிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு காட்டுக் கொண்டிருக்கக்கூடிய திட்டம் அதுவும் மூன்று

நாட்கள் நீங்கள் எனக்காக பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்துல வீட்டுல எல்லாத்துக்கிட்டையும் மோடியாக்கு அண்ணாமலை தம்பிக்கு ஓட்டு போட சொல்லி கேட்கணும் தாமரை சின்னத்துல ஓட்டு போட சொல்லி கேட்கணும் ஒரு மாற்றத்தை இந்த முறை நம்ம கால தாமதம் ஆகியிருந்தாலும் கூட பொறுமையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மறுபடியும் நன்றியை தெரிவித்து

கூட்டணி கட்சி தமிழ் மாநில காங்கிரசினுடைய பகுதியுடைய தலைவர் முன்னாள் நடராஜன் அவர்கள் நன்றியை தெரிவித்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் சிவநந்தகுமாரும் நன்றியை தெரிவித்து நெசவாளர் மாவட்ட தலைவர் எஸ் ஆர் பழனிசாமி அண்ணன் அவர்கள் தலைவராக இருக்கின்றார்கள் நம்முடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய தனசேகர் அவர்கள் சேவல் நன்றி தெரிவித்து நாராயணாபுரம் கிளைத் தலைவர் மூன்றாவது வார்டு தலைவராக இருக்கக்கூடிய ராமநாதன் அவர்கள் நன்றி தெரிவித்து நம்முடைய எல்லா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொடர்ந்து நன்றி தெரிவித்து அருமை சகோதரர் அவர்கள் இளைஞர் தலைவராக இருக்கக்கூடிய கவினவருக்கும் வாழ்த்துக்களை உணவுகளை தெரிவித்து அடுத்த பன்னிரண்டு நாட்கள் குறிப்பாக இளைஞர் படை எல்லா கட்டுப்பட்டு எல்லாம் வீட்டுக்கு போய் நீங்கள் வாக்கு சேகரிக்க வேண்டும் அக்கா கொஞ்சம் ஆரத்தட்டா அக்கைக்கு வந்திருக்கா இங்க வாங்க நன்றி தெரிவித்துக் கொண்டு வந்துடக்கூடிய எல்லோரும் எல்லோரும் நம்பிக்கை வையுங்கள் இந்த முறை தாமரையின் மீது மோடி அய்யாவின் மீது உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையின் மீது நிச்சயமாக மாற்றம் உடுப்பு தீர்வும் விவசாயத்திற்கு தீர்வு கொடுக்கின்றோம் தண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கின்றோம் நெசவாள பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கின்றோம் என்று சொல்லி இங்கிருந்து உங்களுடைய அன்போடு விடைபெற்று சொல்லுகின்றோம் மறந்து விடாதீர்கள் நம்முடைய சின்னம் தாமரை வெற்றியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் மோடிஜியின் சின்னம் தாமரை ஊழியர் மிஷன்ல முதல் பட்டம்ல தாமரை இருக்குங்க ஒரே சேர்ந்து நீங்கள் தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பார்ந்து வேண்டுகோளை உங்களுக்கு வைத்துவிட்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம் நன்றி வணக்கம் பாரத் மாதா உங்களுடைய குழந்தைகள் உங்களை பொறுத்தவரை குழந்தைகளுக்கு தரமான கல்வி நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நான் இடத்துல நவோதியா பள்ளிகளை கொண்டு வருகின்ற மத்திய அரசுடைய பள்ளி ஒரு குழந்தைக்கு சராசரியாக மத்திய அரசு எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் செலவாகும் அதை விளையாடு காட்டுகின்றோம் தமிழகத்தில் முதல் முதலியாக கோவை கதை கொண்டு வருகின்றோம் அதன் பிறகு தமிழ்நாடு முழுவதும் எடுத்துச் செல்வோம் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் அடுத்த பன்னிரண்டு நாட்கள் நீங்கள் எனக்காக பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்துல வீட்டுல எல்லார்த்துக்கிட்டையும் மோடி யாக்கு அண்ணாமலை தம்பிக்கு ஓட்டு போட சொல்லி கேட்கணும் தாமரை சின்னத்துல ஓட்டு போட சொல்லி கேட்கணும் ஒரு மாற்றத்தை இந்த முறை நாம் குடுக்க வேண்டும் அதற்கு முழு ஒத்துழைப்பு வேண்டும் நிச்சயமாக காலதாமதம் தாமதம் ஆகியிருந்தாலும் கூட பொறுமையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மறுபடியும் நன்றியை தெரிவித்து இதே போல எல்லா பாயிண்ட்லயும் மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தெரிவித்து எங்களுடைய நகர தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் நன்றி தெரிவித்து ராஜா டெக்ஸனுடைய அண்ணன் சரவணன் அவருக்கும் நன்றி இழந்த வாழ்த்து தெரிவித்து ஏஆர் காசிலிங்கம் அவர்கள் நன்றியை தெரிவித்து கட்சி நிர்வாகி சுப்பிரமணியன் ராமசாமி நன்றி தெரிவித்து கூட்டணி கட்சி தமிழ் மாநில காங்கிரசினுடைய இந்த பகுதியினுடைய தலைவர் முன்னாள் கவுன்சிலர் எம் நடராஜன் அவர்கள் நன்றியை தெரிவித்து அம்மா மக்கள் உங்கள் நியூஸ் செவன் தமிழின் புதிய பரிணாமம் டிஜிட்டல் யுகத்தில்